தூத்துக்குடியில் தமிழக மின்சார வாரியத்தில் ஆள் பற்றாக்குறை காரணமாக தொடர் விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றது. மின்சார வாரியம் ஏற்கனவே ஒன்றரை லட்சம் கோடி கடனில் உள்ள நிலையில் மேலும் கடனில் மூழ்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நூறு யூனிட் இலவசமாக மின்சார விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. Tamil Nadu electricity board employees federation மாநில பொதுச் செயலாளர் சேக்கிழார் குற்றச்சாட்டு. தூத்துக்குடியில் Tamil Nadu electricity board employees federation வட்ட பொதுக்குழு கூட்டம் திட்டச் செயலாளர் அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மின்வாரிய ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் Tamil Nadu electricity board employees federation மாநில பொதுச் செயலாளர் சேக்கிழார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு மின்சார வாரியம் இன்று தமிழ்நாடு மின்சார வாரியமாக இல்லை, ஐந்து கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சுமார் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளது. லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வந்த மின்சார வாரியத்தில் காலி பணியிடங்கள் இருப்பது தேக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அன்றாடம் இது விபத்துகள் நடப்பதற்கு காரணமாக அமைந்துள்ளது. ஆள் பற்றாக்குறை இருப்பது விபத்துகளை அதிகமாக்குகின்றது. தமிழக அரசு மின்சார வாரியத்தில் பணிகளை நிரப்புவதற்கான கோப்புகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கையெழுத்திடாமல் காலம் தாழ்த்தி வருகின்றது. சுமார் பத்தாயிரம் பேர் நேரடி நியமனம் செய்வதற்கான கோப்பை நிதித்துறை இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர் மற்றும் பகுதி நேர ஊழியர்களை நிரந்தரம் செய்யாமல் இருப்பது மின்சார வாரியம் தனியார் மயமாகும் என்ற அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. மின்சார வாரியத்தின் நிலைமை தலைகீழாக சென்று கொண்டிருக்கின்றது. மின்சார வாரியம் ஒன்றரை லட்சம் கோடி கடனில் உள்ள நிலையில் அதிலிருந்து மீள்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் மேலும் கடனில் மூழ்கும் சூழ்நிலை ஏற்படும். இதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் நூறு யூனிட் மின்சாரம் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இலவச மின்சாரம் கேள்விக்குறியாக உள்ளது. சேவைத்துறையாக செயல்பட வேண்டிய மின்சார வாரியம் வணிக ரீதியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் எளிதில் பயன்பட முடியாத சூழ்நிலை உள்ளது. தமிழகத்தில் மக்களுக்கு எதிரான மின்சார சட்ட திருத்த மசோதா மறைமுகமாக மத்திய அரசின் செயல்பாட்டினை மாநில அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே தமிழக அரசு மின்சார வாரிய இவைகளுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இன்றைய தினம் தமிழ்நாடு மின்சார வாரியமாக இல்லை, ஐந்து கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணி காலி இடங்கள் இருக்கிறது. லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணி செய்திருக்கக்கூடிய இந்த மின்சார வாரியத்தில் பல கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காலி இடங்களை பூர்த்தி செய்யாமல் இருப்பது களப்பணியில் மிகப்பெரிய தேக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அன்றாடம் விபத்துகள் நடப்பதற்கு இது முக்கிய காரணமாக அமைகிறது. ஆள் பற்றாக்குறை இருப்பது விபத்துகளை அதிகமாக்குகிறது.
தமிழக அரசு மின்சார வாரியத்திற்கு ஆட்களை நிரப்புவதற்கான கோர்ப்பில் கையெழுத்திடாமல் இரண்டு ஆண்டுகளாக கோர்ப்பு அங்கும் இங்கும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் நேரடி நியமனம் செய்வதற்காக சென்றிருக்கக்கூடிய கோர்ப்பு இதுவரை கையொப்பமிடாமல் நிதித்துறை இழுக்கடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக உத்தரவிட வேண்டும். மின்சார வாரியத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களை பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்கினால் கூட அவர்கள் பணி செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் பகுதி நேர பணியாளர்கள் பணி நிரந்தரக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இவற்றையெல்லாம் செய்யாமல் மின்சார வாரியம் மின்சார வாரியத்தை தனியார் மயப்படுத்தக்கூடிய நிலை வரும் என்று நாங்கள் அஞ்சுகின்றோம். கடந்த ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்காமல் நிலுவையில் வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஊதிய உயர்வுக்கான காலம் வந்து கொண்டிருக்கிறது. காலி இடங்கள் பூர்த்தி செய்யப்படாத நிலை, மின்சார வாரியத்தில் ஏற்கனவே இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி தலைகீழாக சென்று கொண்டிருக்கிறது. இருக்கக்கூடிய பதவிகளை ஒழிப்பதும் பதவிகளை பூர்த்தி செய்யாமல் இருப்பதும், ஒரு இடத்தில் பணி செய்பவரை யாருடைய வேண்டுகோளும் இன்றி அவர்களாகவே அடுத்த இடங்களுக்கு ரீடிப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அளவில் பதவிகளை மாற்றக்கூடிய நிலையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொழிலுக்கும் தொழிலாளர்களுக்கும் எதிரான நிலையை ஏற்படுத்தும். தொழிலுக்கு எதிரான நிலை என்று சொன்னால் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மின்சாரத்தை விநியோகித்து அதன் வழியாக வருவாய் ஈட்டக்கூடிய பிரிவிலும் வருவாய் ஈட்டு தரக்கூடிய களப்பிரிவிலும் போதிய ஆட்கள் இல்லாமல் போனால் மின்சார வாரியம் இன்று எந்த அளவுக்கு நிதி சுமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறதோ, ஒன்றரை லட்சம் கோடி கடன் என்று சொல்கிறார்கள். அந்த கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் மேலும் கடனில் மூழக்கூடிய நிலை ஏற்படும். இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொல்கின்றோம். மின்சார வாரியமும் அரசும் தொழிற்சங்கங்களோடு கலந்து பேசி மின்சார வாரியத்திற்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முன்வரவில்லை என்று சொன்னால் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகும். மின்சார வாரியம் தனியார் மயமாக்கக்கூடிய நிலை ஏற்படும். மின் நுகர்வோர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த தினம் சொல்கிறார்கள், சாதாரணமாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இலவச மின்சாரம் நூறு யூனிட் நிறுத்தப்படாது என்று சொல்கிறார்கள். அது கேள்விக்குறிக்கு உட்பட்டதுதான். இந்த தினம் விவசாயிகளுக்கு தந்திருக்கக்கூடிய இலவச மின்சாரம் பம்பு செட்டுகளுக்கு தருவது நிறுத்தப்படாது என்று சொல்லுகிறார்கள். அதுவும் கேள்விக்குறிக்கு உட்பட்டதுதான். இந்த இருக்கக்கூடிய ஒரு அசாதாரண சூழல் தொடரக்கூடிய நிலை என்று சொன்னால் இது பொதுமக்களுக்கும் பயனளிக்காத ஒரு நிலை ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய நாடு இயற்றப்பட்ட சட்டம் மின்சாரத்துறை என்பது சேவை நிறுவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த தினம் முழுக்க முழுக்க மின்சாரத்துறை ஒரு வணிக நிறுவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்கள் இலகுவாக நுகர முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது.
இது மக்களுக்கு எதிரான நிலை எடுக்கக்கூடிய மின்சார சட்ட திருத்தமும் மின்சார சட்ட திருத்த மசோதாவும் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலை மறைமுகமாக மத்திய அரசினுடைய செயல்பாட்டினை மாநில அரசு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்நிலை தொடரும் என்று சொன்னால் தொழிலுக்கும் தொழிலுக்கு தொழிலாளர்களுக்கும் எதிரான நிலை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட நிலை தொடர்கின்ற நிலையில் இவற்றையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய தொழிற்சங்க ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த திட்ட பொதுக்குழுவில் நாங்கள் தீர்மானம் இயற்ற இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.